தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் மாபெரும் காத்திருப்பு போராட்டம். சென்னை சேப்பாக்கம் வருவாய் கிராம ஆணையர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம், கருணை அடிப்படையிலான வாரிசு வேலை, சிபிஎஸ் திட்டத்தில் பிடித்தம் செய்த தொகை மற்றும் அரசு பங்கீடை ஓய்வு பெற்ற மற்றும் இறந்து போன ஊழியர்களுக்கு வழங்க கோருதல், கிராம பணியை தவிர மாற்று பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது போன்ற கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றி கொடுக்க வேண்டி அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டும் பங்கேற்கும் ஒரு நாள் முழுவதும் மாபெரும் காத்திருப்பு போராட்டம் சங்கத்தின் மாநில தலைவர் ஆ. திருமலைவாசன் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த மாபெரும் காத்திருப்பு போராட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் எஸ். ரவி கோரிக்கை விளக்க உரையாற்றினார். தலைமை செயலக சங்கத்தின் தலைவர் கு. வெங்கடேசன் போராட்டத்தை துவக்கி வைத்து பேருரையாற்றினார். தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் மாநில பொருளாளர் வ. தியாகராஜன், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் வி. சுந்தர்ராஜ், தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிணைப்பு பொதுச் செயலாளர் அண்ணா குபேரன், தமிழ்நாடு பணி நிறைவு பெற்ற வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் மாநில பொருளாளர் எஸ். மாதையன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில தலைவர் எம். பி. முருகையன் போராட்டத்தை முடித்து வைத்து பேருரையாற்றினார். மாநில பொருளாளர் பி. ராஜேஷ் கண்ணன் நன்றி உரையாற்றினார். தோழமையுடன் மாநில நிர்வாகிகள், மாநில அமைப்பு செயலாளர் கே. பெருமாள், மாநில தணிக்கையாளர் பி. முருகேசன், மாநில துணைத் தலைவர்கள் ஆதி லக்ஷ்மணன், கே. முத்தையா, ஆர். வெங்கடேசன், மாநில செயலாளர்கள் பெ. Sengamalai, A. Abdul Majeed, S. Jayachandran, S. Singaram. Chennai மாவட்ட நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மாவட்ட தலைவர் ஏ. மேகநாதன், மாவட்ட செயலாளர் எம். கணேசன், மாவட்ட பொருளாளர் எஸ். அம்பேத்கர், மாவட்ட துணைத் தலைவர் சி. ஹரிகிருஷ்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆர். பாபு மற்றும் மாவட்ட வட்ட பொறுப்பாளர்கள் என பெருந்திரளாக கலந்து கொண்டனர். மாபெரும் காத்திருப்பு போராட்டத்திற்கு இடையில் மாநில தலைவர் ஆர். திருமலைவாசன் நமது Athirvu Alai TV செய்தியாளருக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். அப்பொழுது அவர் நமது செய்தியாளரிடம் கூறியதாவது:
அது நீண்ட நெடிய நாட்களாக எங்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கு. அலுவலக உதவியாளருக்கு இணையான ஊதியம் பதினைஞ்சாயிரத்தி எழுநூறு அடிப்படை ஊதியம் வழங்கப்பட வேண்டும் எங்களுடைய கோரிக்கை. கருணை அடிப்படையிலே வாரிசுக்கு வேலை கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பயன்பட்டு வந்த அந்த உரிமை கடந்த எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்துட்டாங்க. அது திரும்ப கிராம உதவியாளருக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை இந்த கருணை அடிப்படையில் வாரிசுக்கு வேலை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதே மாதிரி சிபிஎஸ் ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு பணிக்கு வந்த அனைவருக்கும் சிபிஎஸ் திட்டத்தில் இணைத்திருக்கிறாங்க. அந்த சிபிஎஸ்ல பிடித்தம் செய்த தொகை, அதுக்குண்டான அரசு பங்கீடு ஒரு பத்து ஆண்டுக்கு மேல ஓய்வு பெற்றவங்களுக்கும் இறந்து போன குடும்பத்துக்கும் இதுவரைக்கும் கிடைக்கல. அதை அரசாங்கம் உடனே கொடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, கிராம உதவியாளர்களை கிராம பணியை தவிர மாற்று பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கையெல்லாம் அரசு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வட்ட, மாவட்ட, மாநில பொறுப்பாளர்கள் மட்டும் பங்கேற்கக்கூடிய இந்த காத்திருப்பு போராட்டத்தை நடத்துகிறோம். நம் தம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், தமிழக அரசாங்கம் எங்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமாய் கருணை கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். என் பேர் ஆர் திருமலைவாசன், வருவாய் கிராம சங்கத்தினுடைய மாநில தலைவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.